வணக்கம் நண்பர்களே, வாங்க கதைக்குள்ளே போகலாம். அம்மா சொல்லுங்க என்று ஆரம்பித்தாள் என் அக்கா மேனகா, காலேஜ் ஸ்டூடெண்ட். நீங்கள் அன்னைக்கு ரொம்ப இடம் கொடுக்குறீங்க, அவர்கள் என்ன சொன்னாலும் சரின்னு சொல்கிறீங்க, ஏன் என்ற அவளின் கேள்விக்கு அம்மா பதில் சொல்லாமல் அமர்ந்திருந்தார். நான் கடைக்குட்டி பிரகாஷ் ரெண்டு பேரும் என்ன பேசுகிறாங்கன்னு புரியாமல் கேட்டுக்கிட்டு இருந்தேன். நான் என்ன சொல்லணும்னு நீ விரும்புகிற? அம்மா கோபமாக கேட்டதும் மேனகா அக்கா மௌனமானாள். எதுக்கு ரெண்டு பேரும் சண்டை போடுறீங்க? மேனகாவிடம் கேட்டேன். அண்ணி என்னை ஈவினிங் பர்த்டே பார்ட்டிக்கு போக வேண்டான்னு சொல்லிட்டாங்க, அம்மாவும் சரின்னு சொல்கிறாங்க. கோபமாக வெளியேறினாள். ஏம்மா இப்படி செய்த? அக்கா போக நீயாவது பெர்மிஷன் கொடுக்கலாமே என்று அம்மாவிடம் கேட்டேன். அம்மா சொன்னார், அண்ணி உன் அக்கா நல்லதுக்கு தானே சொல்கிறா, கேட்டுக்கிட்டு கேட்டுக்கிட்டே அவ குறைஞ்சா போயிட போறா என்றாள். ஏம்மா எப்போதும் அண்ணி வார்த்தைக்கு நீ மறுப்பு சொல்கிறதில்ல? கேட்டது நான். அம்மா, அவள் எல்லாத்தையும் யோசித்து தாண்டா செய்கிறாள். ஒருத்தர் மேலே அனாவசியமாக கோபம் கூடாதுடா. மற்றவங்க வார்த்தைகளை அலட்சியம் செய்யக்கூடாது. நல்லது சொன்னால் எடுத்துக்கணும் பார். உங்கள் அண்ணன் மிலிட்ரியிலேருந்து எப்போ தான் வருகிறான். பொறுப்பு இல்லாமல் மேனகா ஊர் சுற்றுறது நல்லதா? அண்ணியும் நம் குடும்பத்துக்கு தானே பாடுபடுறா. இவள் நமக்காக எங்கேயும் போகாமல் நம்ம கூடவே இருக்கிறாள். குழந்தையையும் பார்த்துக்கிட்டு அவங்க வீட்டுக்கு கூட போகாமல் இங்கிருந்து வேலைக்கு போகிறா. என்கிட்ட கேட்டுட்டு தான் எதுவும் செய்கிறாள். அப்புறம் ஏன் நான் அவகிட்ட காரணமே இல்லாமல் கோபிக்கணும்? நான் நல்ல பதில்தான். எனக்கு உன்கிட்ட ஒன்று கேட்கணும் அம்மா. ரொம்ப நாளாக கேட்க நினைத்தேன். எல்லார் வீட்டிலும் மருமகள்கிட்ட குறை கண்டுபிடிக்கிறதே தொழிலாக இருக்காங்களே, நீ ஏம்மா அப்படி இல்லை? அம்மா கொஞ்ச நேரம் எதையோ சிந்தித்தாள். நான் சொல்கிறது உனக்கு புரியுமா தெரியலை, ஆனால் புரிஞ்சுப்பேன்னு நம்புகிறேன் என்ற பீடிகையுடன் ஆரம்பித்தாள். என்னை வளர்த்தது எங்கள் பாட்டி தான், செல்லம்மா பாட்டி. தாத்தா ரொம்ப சீக்கிரமே காலமாயிட்டார். ஆனாலும் மற்ற பெண்கள் போல பாட்டி ஊர்வம்பு பேசி நான் பார்த்ததில்லை. தனக்கு வாழ்க்கை இப்படி ஆயிட்டதேன்னு கவலைப்பட்டதில்லை. எங்கள் அப்பாவுடைய கல்யாணத்திற்கு பின்னர் அம்மாவையும் நல்லா கவனிச்சுக்கிட்டாங்க. எப்பவும் மருமகளை வேற்று மனுஷியாக நினச்சதில்லை. பிள்ளைகளை அவங்கக்கிட்ட விட்டுட்டு சினிமா பார்த்துட்டு வாங்கன்னு அனுப்பி வைப்பாங்கன்னா பார்த்துக்கோ, அப்பேற்பட்ட மனுஷி. அவங்களுக்கு பிள்ளையார் சாமின்னா ரொம்ப பிடிக்கும். தினமும் என்னை கூட்டிக்கிட்டு கோவிலுக்கு போவாங்க. நான் கூட கேட்பேன், ஏன் பாட்டி இந்த கடவுளை நாம் கும்பிட்டால்தான் நிறைய நல்லது செய்வாரா? அதுதான் நாம் தினமும் இங்கே வருகிறோமா என்று. பாட்டி சொல்லுவார், இல்லடா கண்ணு, நமக்கு நல்லது செய்யணும்னு மட்டும் கடவுளை கும்பிடக்கூடாது. கஷ்ட காலம் வரும்போது நாம் சமாளிக்கும் மன உறுதியை கொடுங்கன்னு வேண்டிக்கணும். நான் வளர வளர அவர் சொல்லி கொடுத்த விஷயங்கள் ஏராளம். அதில் முக்கியமான ஒன்று, நம்ம வாழ்க்கையை பிரத்தியாருடன் ஒருபோதும் ஒப்பிட்டு பார்க்கக்கூடாது. அப்படி பார்த்தால் நம் வாழ்க்கையிலும் நமக்கு திருப்தி இராது. மற்றவங்களை மற்றவங்க வாழறத பொறுக்கவும் முடியாது. இதெல்லாம் தான் என் வாழ்க்கை நல்லபடியே அமைய உதவிய விஷயங்கள். உங்கள் அப்பா இறந்த பின் நான் உங்களை ஆளாக்க நல்ல உறுதுணையாக இருந்தது என் அம்மாவும் என் பாட்டியின் அறிவுரைகள் தான். இப்போ உன் கேள்விக்கான பதிலை நான் சொல்லவா? ஒரு ஆண் இன்னொரு ஆணுடன் உடனே நல்ல நட்பாக பழக முடியுது. இதுவே ஏன் ஒரு பெண் மற்ற பெண்ணுடன் நட்பு கொண்டாட முடிவதில்லை என்ற கேள்விக்கு நான் அவளையே பார்த்து கொண்டிருந்தேன். காரணம் நானே சொல்கிறேன் என்று தொடர்ந்தார். தான் சொல்வது சரி என்ற ஆளுமைத்தன்மை அது இயல்பாகவே ஒவ்வொரு பெண்ணுக்கும் இருக்கும். ஆனால் எங்கள் பாட்டி காலத்தில் அதை வீட்டில் அதிகமான பேர் செய்ததில்லை. இன்று உன் அக்கா முதல் எல்லோரும் வீட்டுக்குள்ளேயே ஆளுமையை பிரச்சனையாக மாற்றுகிறார்கள். வீடு என்பது கோவில் போல நல்ல சந்தோஷமும் அமைதியும் தரும் இடமாக இருக்கணும். அதை ஆண் பெண் இருவரும் புரிந்து நடக்கணும். ஒவ்வொரு மனிதனுக்கும் குடும்பத்து உறவுகள் தான் முதல் சப்போர்ட் ஆக இருக்கணும். அதே நேரம் தப்பு வழியில் போனால் தட்டி கேட்டு திருந்துற உறவாகவும் இருக்கணும். நம்ம பாரம்பரியமும் பண்பாடும் குடும்ப வாழ்வை ஒட்டி இருப்பதற்கான அடையாளமாக தான் நாம் நம் கடவுளுக்கும் குடும்ப அமைப்பை நம் முன்னோர்கள் அமைத்தார்கள். உங்கள் அண்ணியார்? அவள் ஒரு பெண், உன் அக்கா போல என்னின் மறுபிரதி. எனக்கு அவங்க வயதில் என்னென்ன ஆசைகள், பிடிப்புகள், பிரச்சனைகள் இருந்ததோ அதுதான் காலத்தின் மாறுதலுக்கு ஏற்ப கூட குறைய இருக்கும். அவங்களும் அதை தான் கடந்து வாழணும். ஒவ்வொரு பெற்றோரும் பெரியோர்களும் நம்மால் முடிந்த உதவியை அவர்களுக்கு செய்யணும். அதுதான் நல்லது, நல்லதும் கூட. நானும் அதைத்தான் செய்கிறேன். உங்கள் அக்காவுக்கு நான் எப்படி உதவியாக இருக்கிறேனோ அதே போல தான் அன்னிக்கும் உதவியாக இருக்கிறேன். இதில் என்ன தவறு? அம்மாவின் சராமாரியான பேச்சில் நான் பேச்சற்று போயிட்டேன். அம்மா, உங்களுக்குள் எத்தனை தெளிவு என்றதும் அவள் சிரித்தாள். இதுவெல்லாம் என் பாட்டி எனக்கு தந்தது. ரொம்ப சிம்பிள். தன்னை போல பிறரை உணர முயற்சி செய்தால் எல்லோருக்கும் தானாக இந்த புரிதல் அமையும். அம்மா முடித்து விட்டார். எனக்குள் பிரகாசமான எண்ணம் தோன்றியது. நமது கலாச்சாரத்தின் மதிப்பே நல்ல விஷயங்களை தலைமுறை தலைமுறையாக கொண்டு செல்வதுதானே. இந்த நல்ல விஷயங்கள் நம் நாட்டின் தலைவர்கள் பின்பற்றினால் நம் நாடும் வீடும் நன்றாக இருக்கும். உண்மைதானே? இத்துடன் இந்த கதை முடிவடைந்தது. நன்றி, வணக்கம்.